நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி ஒபரகாத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றிலிருந்து அல் குரானை எரித்து வந்தவன் முஸ்லிம் உலகின் எதிர்ப்பை சம்பாதித்திருந்தவன் ஸ்வீடனில் சுட்டுக் சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன ஈராக் நாட்டைச் சேர்ந்த சல்வான் மோமிகாவின் உடல் பல தோட்ட காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டுள்ளது போது அவனுக்கு வயது முப்பத்தி எட்டு வியாழனன்று ஈராக் இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரகர் ஒருவர் அல் குரானை எரித்தது தொடர்பான வழக்கு விசாரணையில் நீதிமன்றம் தீர்ப்பு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து ஐந்து பேரை ஸ்வீடன் போலீசார் கைது செய்தனர் ஈராக் அகதியான சல்வான் மோமிகா புதன்கிழமை ஸ்டாக்ஹோமுக்கு அருகிலுள்ள சோடர்டால்ஜி நகரில் உள்ள ஒரு வீட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக ஐவரும் கைது செய்யப்பட்டனர் கைது செய்யப்பட்டவர்களில் துப்பாக்கிதாரி உள்ளாரா என்பதை அவர்கள் தெரிவிக்கவில்லை குறித்த சம்பவத்திற்கு ஸ்வீடனின் பிரதமர் உல்ப் கிறிஸ்டர்ஷன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் நபிசல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு மனிதன் எதற்காக படிக்கப்பட்டானோ அதன்பால் இலகுபடுத்தப்படுவான் ஒரு மனிதன் நல்ல காரியங்களை செய்து நல்ல இபாதத்களை செய்து கொண்டிருந்தான் என்றால் அவன் சொர்க்கத்திற்காக படைக்கப்பட்டவன் அதனால் அவனுக்கு தொழுதல் ஓதுதல் போன்ற மார்க்க விடயங்களை செய்வதெல்லாம் கஷ்டமானதாக இருக்காது இலகுவாக செய்துவிட்டு செல்வான் ஆனால் நரகத்திற்கென படைக்கப்பட்டிருந்தால் அவர் கெட்ட செயல்களை செய்வதற்கு பயப்படவும் மாட்டார் கடினமாகவும் இருக்காது மகத்தான அல் குரானை எரிப்பதென்பது எவ்வளவு பெரிய தவறு ஆனால் அதனை ஒருவர் இலகுவாக செய்கின்றார் என்றால் அவர் நரகிற்காக படைக்கப்பட்டவர் மேலும் நரகத்திற்காக படைக்கப்பட்டவர்கள் தீமையின் பால் இலகுபடுத்தப்படுவார்கள் இவரும் இப்படியான தீமைகளையே செய்து கொண்டிருக்கின்றார் எனவே இவருக்கு இவ்விடயம் ஒரு எச்சரிக்கையாக இருக்கின்றது அல்லாஹெம் அனைவரையும் இப்பெரும் பாவங்களிலிருந்து பாதுகாப்பானாக ஆமீன்